ஓம் போக குருவே நம. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரசத்துலேருந்து ஒரு ஜெயநீர் செய்கிற முறையை தான் பார்க்க போகிறோம். ஒரு சில இடங்களில் பொதுவாகவே வாத வேலைகளில் வந்து ரசத்தை வந்து குரு ஜெயநீர் பயன்படுத்தி அரைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம், படிச்சிருப்போம். அது எப்படி அதில் வந்து பயன்படுத்தணும்னா, சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. குரு ஜெயநீர்ன்ற இடத்துல வந்து எந்த நீர், எந்த ஜெயநீரை பயன்படுத்துறது, கார ஜெயநீரா, இந்த மாதிரி என்ன ஜெயநீர்னு தெரியாமல் இருக்கும். அந்த குருநீர் வந்துருச்சுனாலே அந்த இடத்துல நம்ம பயன்படுத்த வேண்டியது இந்த ரச ஜெயநீர் தான். அதை எப்படி செய்யணுங்கிறத நம்ம பதிவில் பார்ப்போம். இந்த ரச ஜெயநீர் எப்படி செய்யணுங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன செய்கிறீங்கன்னா வச்சுங்களேன், இந்த ரசம் சுத்தி செய்த ரசம் வந்து ஒரு சேர் எடுத்துக்கோங்க. அதே போல் வீரம், சுத்தி செய்த வீரம் வந்து ஒரு சேர். அதாவது ஒரு சேர்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஒரு சேர்னா, இருந்தாலும் ஒரு அளவு சொல்லிடுறேன். 280 கிராம் வந்து ஒரு சேர்னு சொல்லுவாங்க, எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு தேவையோ ஒரே கட்டியாக இந்த ஜெயநீர் எதுக்கு பயன்படுத்தினா நமக்கு வந்து பாடாணங்களை கட்டுறதுக்கும் பயன்படுத்துவோம். நீங்கள் எந்த பாடாணத்தை வந்து நீங்கள் கட்டுறதுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த பாடாணத்தை ஒரே கட்டியாக எடுத்துக்கோங்க. நான் வந்து எனக்கு துருசை கட்டுறதுக்காக இந்த ஜெயநீர் செய்கிறேன், அதனால நான் துருசை எடுத்திருக்கேன். இப்போ என்ன செய்கிறோன்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட்டு வந்து இந்த ரசம் சுற்றி செஞ்சுருக்கணும். ரசம் சுற்றி வந்து நம்ம பதிவுகளில் கொடுத்துருக்கோம். சந்தை இல்லை தெரியலனாலும் வந்து நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்கோங்க. என்ன செய்கிறீங்கன்னா, ரசத்தையும் வந்து ஒரே அளவாக எடுத்துக்கிட்டு வீரத்தையும் ரசத்தையும் ரெண்டுமே சமமாக கல்வத்தில் போட்டு நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து கை விடாமல் அரைக்கணும். இதில் வந்து நமக்கு வந்து கை அரைப்பு பதம் தான் ரொம்ப முக்கியம். நல்லா மெழுகு பதமாக அரைக்கணும். கை விடாமல் தொடர்ச்சியாக அரைக்கணும் ஒரு நாள் முழுக்க. அதாவது 24 மணி நேரம் அரைக்கணும். 24 மணி நேரம் அரைச்ச பிறகு அது வந்து ஒரு மெழுகு பதமாக வந்திருக்கும். இதை வந்து என்ன செய்கிறோன்னா, 24 மணி நேரம் தொடர்ச்சியாக அரைக்கும் போதே அது வந்து மெழுகு பதமாக வந்து கிடைக்கும். அந்த மருந்தை வந்து நீங்கள் வெளில தட்டி என்ன செய்கிறீங்கன்னா, கண்ணாடி பாத்திரம், அதாவது ஒரு கண்ணாடி பாத்திரம் இல்லைன்னா பீங்கான் பாத்திரம். கண்ணாடி பாத்திரம் கிடைக்கிறவங்க கண்ணாடி பாத்திரத்தில் போட்டுக்கோங்க, இல்லை பீங்கான் பாத்திரம் கிடைக்கிறவங்க பீங்கான் பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம வேறு பாத்திரங்கள் மண்ணகலையோ இதையோ பயன்படுத்தக்கூடாது. எதுக்காகனா வீரத்தோட தன்மை, அது வீரம் வந்து அந்த பாத்திரத்தை வந்து அரைச்சிரும். அதனால தான் வந்து நம்ம வந்து பீங்கான் பாத்திரம் இல்லை கண்ணாடி பாத்திரம் பயன்படுத்துகிறோம். அதில் வச்சு என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு பனியில் வச்சுருங்க. இந்த மருந்தை வந்து பனியில் வைக்கும்போது அது என்னன்னா, அதில் இருக்கிற மருந்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீர் பிரிய ஆரம்பிக்கும். இதே மாதிரி ஒரு தொடர்ச்சியாக ஒரு வார காலம் வைக்கும்போது நமக்கு வந்து அதுலேருந்து முழுவதுமாக மருந்துலேருந்து நீர் பிரிஞ்சு நமக்கு ஜெயநீர் கிடைக்கும். இந்த ஜெயநீர் வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கும். இதுதான் வந்து ரச ஜெயநீர். நம்ம சொல்லுவாங்களே, சித்தர்கள்லாம் குறிப்பிட்டிருப்பாங்க அவங்களோட வாத வேலைகளை குருநீர் குருநீர்னு சொல்லி. அந்த குருநீர் எதுனா இந்த ரச ஜெயநீர் தான்.
அதுக்கடுத்து என்ன செய்யணும்னா, அந்த ஜெயநீரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெளிநீர் மாதிரி நம்ம சுண்ணாம்பு தெளிநீர் எப்படி காட்டன் துணி வச்சு வடிகட்டி எடுத்துப்போம், அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மேலாப்பில் ஒரு கரண்டியை வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் பத்திரப்படுத்திக்கோங்க. அந்த தெளிநீரை, கிடைக்கிற தெளிநீரை. இந்த தெளிநீரை வச்சு நம்ம வந்து வாத வேலைகளுக்கும் பயன்படும். இது வந்து பெரும்பாலான இடங்கள்ல வாத வேலைகளில் பயன்படும். அதே போல் பாடாணங்களை கட்டுறதுக்கும் இது பயன்படும். அதுக்கு அடுத்தபடியாக என்ன செய்யணும்னா, தேவையான அளவுக்கு இந்த மாதிரி துருசு, உங்களுக்கு எந்த பாடாணத்தை நீங்கள் கட்டுறீங்களோ அந்த பாடாணத்தை எடுத்துக்கோங்க. எனக்கு நான் துருசை கட்டணும், அதனால துருசு எடுத்திருக்கேன். துருசை ஒரே அளவு கட்டியாக எடுத்துக்கிட்டு அதை என்ன செய்றீங்கன்னா, அந்த ஜெயநீர் மேற்படி செஞ்சு வச்சுருக்கோம்ல நம்ம ஜெயநீர், அந்த ஜெயநீரில் கொஞ்சம் கொஞ்சமாக முக்கி முக்கி நெருப்பில் வாட்டிக்கிங்க. இது மாதிரி ஒரு 3 ஜாமம் வாட்டி எடுக்கும்போது அது வந்து நல்லா இறுகி, அந்த பாடாணம் வந்து நல்லா இறுகி கட்டிரும். இதை வந்து இந்த ஜெயநீர் வந்து பாடாணங்களை கட்டுறதுக்கு அதிகப்படியாக பயன்படும். அரிதாரம் சொல்லுவாங்களே, பொன்னரிதாரம், கெந்தகம், இந்த மாதிரி பாடாணங்கள்லாம் கட்டுறதுக்கு இந்த ஜெயநீர் தான் வந்து நம்ம சித்தர்கள்லாம் பயன்படுத்தினாங்க. அதே போல் வந்து பெரும்பாலான இடங்கள்ல அந்த குருநீர் விட்டு அரைக்கணும் அப்படின்னு சொல்லி வரும். அந்த இடங்கள்லையும் வந்து இந்த ரச ஜெயநீரை தான் பயன்படுத்தினாங்க. இது வந்து இன்னும் நிறைய வேலைகளுக்கு பயன்படும். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அதே போல் நம்மளோட பயிற்சி வகுப்புகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. வாதம் கற்றுக்கணும்னு விருப்பப்படுறவங்க வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கற்றுக்கலாம். முழுமையாக முறைப்படி கற்றுக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து வாதத்தில் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். எல்லாருமே இன்றைக்கி வந்து தேடிக்கிட்டு இருக்கிற ஒரே விஷயம்னா வாதம் தான். வாதத்தை அதிகமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில பேருக்கு முறையான ஆசான் கிடைக்காம அதை வந்து முழுமையாக தெரிஞ்சுக்க முடியாமல் கூட இருப்பாங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் மாந்திரிகம் சம்மந்தமாகவோ, ஜாதகம், காலக்கணிதம், இல்லை வைத்தியம், இந்த மாதிரி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தனாலும் நம்ம பயிற்சி வகுப்புல கலந்துக்க விருப்பப்படுறவங்க வந்து ஃபோன் பண்ணி கலந்துக்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா கலந்துக்கலாம். வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கூட கமெண்ட் பண்ணி கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் காளி.